ஆனால் தங்களுடைய பெற்றோர்களுடைய விஷயத்தில் கவனக்குறைவானவராக இருக்கிறார் இது ஒன்று போதும் இவர் நரகவாதியாக மாறுவதற்கு நபி சொல்லாகும் அழகி வசல்லம் அவர்கள் எல்லாவற்றையும் அப்படியே தலை கீழே இவர் நினைத்து கொண்டிருப்பார் நம்ம பர்ஃபெக்ட் பாஸ் அப்படி இப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருப்பார் இப்ப நபி சல்லாகும் அழகி வசல்லம் அவர்கள் பெற்றோருடைய விஷயத்தில் நீங்கள் குறையை வைத்துவிட்டு எதைத்தான் நீங்கள் அல்லாவிடத்தில் அல்லாஹினுடைய விஷயத்தில் நீங்கள் சரியானவராக இருந்தாலும் அல்லாஹ் இடத்தில் அது செல்லுபடியாகாது என்று ஒற்றை வரியில் நபி அல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் அதை இன்ட்டு போட்டு அனுப்பிச்சிட்டாங்க இப்போ நபி அல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அஜீஃபை பாருங்கள் சலா தப்பன் மூன்று நபர்கள் லா என்பூருல்லாஹு அஸ்ஸவ ஜல்ல இலய் ஹிஞ்யோமல் கயாமதி நாளை மறுமை நாளையில் அல்லாஹ் இவர்களோடு பேச மாட்டான் பெற்றோர்களிடத்தில் பேசாமல் இருப்பதை பெருமை அடித்துக் கொள்ளக்கூடிய பிள்ளைகளிடத்தில் நாம் பார்க்கிறோம் இப்போ நபி அழகி வசல்லம் அவர்கள் நமக்கு புரிய வைக்கிறான் அல்லாஹ் புரிய வைக்கிறான் யார் உங்களிடத்தில் நாளை பேசாமல் போனால் உங்களுடைய ஒட்டுமொத்த ஃப்யூச்சரும் ஸ்பாயில் ஆகிவிடுமோ அவன் உங்களிடத்தில் பேச வேண்டுமானால் இந்த உலகத்தில் அவன் யாரிடத்திலெல்லாம் நளினமாக சுமூகமாக பேச சொல்லி உறவை கையாள சொன்னானோ அவரவர்களிடத்தில் ஒவ்வொரு நபர்களும் அப்படித்தான் இருந்திருக்க வேண்டும் நீங்க இந்த உலகத்தில் பெருமை கொண்டதை போன்று நாளை மறுமையிலும் அல்லாஹ் சில இடத்தில் பேச மாட்டான் அவங்களுடைய ஃபியூச்சர் கோச் ஒட்டுமொத்தமும் அல்லாஹ் ஒரு அடியான இடத்தில் பேச மாட்டேன் என்று சொல்லிவிட்டால் அடுத்து என்ன நடக்கும் அல்லா பேசாமல் போனால் அந்த அடியான் இடத்தில் யார் பேசுவார்கள் பேச மாட்டான் நபிமார்கள் பேச மாட்டான் முகம்மது அழகி வசல்லம் அவர்கள் பேச மாட்டார்கள் அல்லாஹ் பேசாத ஒரு அடியான் இடத்தில் நபி அவர்கள் எப்படி வந்து பேசுவார்கள் யாருடைய சிபாரிசு நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோமோ நபி சல்லாஹோ அழகி வசல்லம் அவர்கள் பேச மாட்டார்கள் பின்பு சொர்க்கவாசிகள் பேச மாட்டார்கள் யாரும் பேச மாட்டார்கள் என அல்லாஹ் பேச மாட்டார்

பெற்றோர்களை பற்றி எந்த கவலையும் கொள்ளாமல் இவருடைய வாழ்நாள் இவருடைய வாழ்க்கை இவருடைய மனம் போன போக்கில் நடந்தவர் பெற்றோர்களிடத்தில் எந்த ஆலோசனையும் செய்யாமல் இவர் பாட்டுக்கு இவர் நடந்து கொண்டிருந்தவர் பெற்றோர்களுடைய விஷயத்தில் மனம் நோகடித்தவர் இரண்டாவது வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஆணுக்கு ஒப்பாக நடந்து கொள்ளக்கூடிய பெண் தன்னுடைய உடலை ஆணை போன்று நிர்ணயித்து கொண்ட ஒரு பெண் நாங்களும் ஆம்பளை மாதிரி தான் நிறைய பார்க்கலாம் லெஸ்பியன் போன்ற இந்த இந்த விஷயத்திலெல்லாம் ஒரு பெண் பெண்ணை போன்று இருப்பார் ஒரு பெண் ஆணை போன்று இருப்பார் அவங்க ஆணை ஆணாக உணரக்கூடிய தருணம் ரவிசல்லாக அழகி வசல்லம் அவர்கள் அன்றே சொல்லிவிட்டார்கள் வல்முத்த ரஜிலா ஆணை போன்று ஒப்பாகக்கூடிய ஒரு பெண் பின்பு மூன்றாவது வ தையூஸ் தையூஸ் என்றால் எந்த உணர்வும் இல்லாமல் இருப்பவர்கள் எந்த உணர்வும் இல்லாமல் தன்னுடைய குடும்பத்தார்கள் ஏதேனும் ஒரு தவறு செய்யக்கூடிய நேரத்தில் அதை கண்டு கொள்ளாமல் இருப்பது எந்த சொர்ணையுமே இல்லாமல் இருப்பது அல்லாஹு தாலா ஒவ்வொரு அடியார்களையும் இப்படித்தான் படைத்திருக்கின்றான் அவர்களுடைய உடலுக்குள் மானம் ஈனம் சொர்ணை என்பது இருக்குது அல்லாஹுக்கு மாற்றமான செயல்கள் நடக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய உள்ளம் துடிக்கணும் அவர்களுடைய உணர்வு ஏற்படணும் எந்த உணர்வுமே இல்லாமல் இந்த தையூஸ் என்ற வார்த்தை உடல் ரீதியான உணர்வு உயிர் ரீதியான உணர்வு உள்ளம் ரீதியான உணர்வு எல்லா உணர்வையும் எடுத்துக்கொள்ளும் எல்லா வகையான உணர்விலும் ஜீரோ பர்சன்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு மனிதரை நோய்வாய்பட்டிருந்தால் அது வேற புத்தி சுவாதினம் இல்லாமல் இருந்தால் அது வேற இங்கே எல்லாம் இருந்து சுய அறிவோடு இருந்து தையூசாக இருப்பது எந்த சொரணையும் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த மூன்று நபர்களிடத்திலும் அல்லாஹ் நாளை மறுமை நாளையில் பேச மாட்டான் அதே ஹதீஸ்ல நபிசுலாசம் தொடர்ந்து பேசுறாங்க இன்னும் மூன்று நபர்கள் லா எதுகுழு ஜன்னத்தை சொர்க்கம் நுழையவே மாட்டார்கள் லா எதுகுழு ஜன்னத்தை இன்னும் மூன்று நபர்கள் இவங்க யாரு இந்த ஹதீச இதுக்கு தான் கொண்டுட்டு வந்திருக்கிறேன் அல்லாஹ் பேச மாட்டான் என்ற மூன்று நபர்களில் பெற்றோர்களுடைய விஷயம் வந்துருச்சு இப்ப மறுபடியும் பாருங்க நபி சொல்லாஹும் அலி வசலம் அவர்கள் இந்த இடத்துல சொல்றாங்க முதலாம் நபர் அல் ஆக்குலி வாலி பெற்றோர்களுடைய விஷயத்தில் கவனக்குறைவாக இருந்தவர் பெற்றோர்களுடைய மனம் நோகும்படி புண்படும்படி நடந்தவர் சொர்க்கம் நுழைய மாட்டார் அவர் மலையளவு நன்மைகளை குவித்து வைத்திருக்கட்டும் இல்ல சொர்க்கம் நுழைய மாட்டார் நம்பர் ரெண்டு வல் முதுமீனோ அலல் ஹம்ரி குடித்து கொண்டே இருந்தவர் வாழ்நாள் முழுக்க குடிபோதைக்கு அடிமையானவர் அதிலிருந்து மீளாதவர் வல் முதுமினு அழல் ஹம்ரி குடித்துக்கொண்டே இருந்தவர் மூன்றாவது வல் மன்னானு பிமா ஆகா தான் எதையெல்லாம் நன்கொடையாக செய்தோமோ அதை சொல்லி காட்டியவர் நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம் சில நேரங்களில் இவரால் வாங்கியவர் நல்ல நிலைமைக்கு வந்திருப்பார் இப்போ அவர் எப்படி வேணா மாறி இருக்கட்டும் இவர் உட்காந்துக்கிட்ட சொல்வாரு அன்னைக்கு மட்டும் நான் கொடுக்கலன்னு வைங்க இந்த நிலைமைக்கு வந்தே இருக்க மாட்டான் அன்னைக்கு நான் பார்த்து செஞ்சேங்க நான் பாட்டா அன்றைக்கி அவனை கூப்பிட்டு போய் அங்கே வேலைக்கு சேர்த்து விட்டேன் நான் பாட்டா அன்றைக்கி அந்த அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுல தான் அவன் இன்னைக்கு கோடி கதிபதி எல்லாம் முடிஞ்சு போச்சு செஞ்ச நன்மை ஒட்டுமொத்தமும் மொத்தமும் பாத்தில் இப்போ நபி சொல்லல்லாகும் அழகி வசல்லம் அவர்கள் அதை தான் சொல்கிறாங்க வல் மன்னானு பிமா ஆழ்த்தா தான் செய்ததை நல்லதை சொல்லி காட்டக்கூடியவர்கள் இப்போ இந்த மூன்று நபர்கள் மேலுள்ள மூன்று நபர்கள் அவர்களோடு அல்லாஹ் பேச மாட்டான் இந்த மூன்று நபர்கள் சொர்க்கம் செல்லவே மாட்டார்கள் இப்ப அங்கையும் இங்கேயும் ரெண்டு இடத்துலையும் வந்துட்டாங்க அல்ல ஆப்பணி வாரிதை பெற்றோர்களுடைய விஷயத்தில் கண்ணிய குறைவாக பெற்றோர்களையே நோகடித்தவர்கள் என்று நபிசல்லாஹி வசல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹஜீஸ் நசு இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி இரண்டாவது இலக்கத்தில் நீங்கள் இந்த ஹஜீஸை காணலாம் மேலும் அபிஹுரை அவர்கள் அறிவித்தார்கள் வசல்லம் அவர்கள் கூறினார்கள் இந்த உலகத்திலும் நாளை மறுமையினிலும் அல்லாஹினால் உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹினால் சபிக்கப்பட்டவர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் இப்ப அல்லாஹ் பேச மாட்டான் அப்படின்னா வானவர்கள் பேச மாட்டார்கள் நபிமார்கள் பேச மாட்டார்கள் சொன்ன இதே போன்று அல்லாஹ் எப்போது ஒருவரை சபித்து விட்டானோ வானவர்களும் அவர்களை சபிப்பார்கள் நபிமார்களுடைய சாபமும் அவங்க உண்டாகும் இது குரானுடைய வசனம் எப்போ அல்லாஹ் ஒருவரை சபித்தலுடைய லிஸ்ட்ல கொண்டுட்டு வந்தானோ அல்லாஹ் ஒருவரை சபித்ததற்கு பின்னால் வானவர்களோ முகமது சல்லாஹும் அலி வசல்லம் அவர்களோ அவருக்காக பரிந்து பேச மாட்டார்கள் அவங்களும் சபிப்பாங்க இப்போ யார் இவர்கள் மல்லூனு மல்லூனு சபிக்கப்பட்டவர்கள் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அல்லாஹினால் சபிக்கப்பட்டவர்கள் மண் அக்கவாலி தெய்ஹி பெற்றோர்களுடைய விஷயத்தில் கண்ணிய குறைவாக நடந்தவர்கள் பெற்றோர்களை பெற்றோர்களை நோகடித்தவர்கள் பெற்றோர்களுடைய உள்ளங்களை புண்படுத்தியவர்கள் நாளை இவ்வுலகிலும் மறுமையிலும் அல்லாஹினால் சபிக்கப்பட்டவர்கள் ஆவார்கள் என்று அபிஹுரா அல்லாஹ் அல்லா்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹஜீஸ் தபிரானி அவுசத்தில் எட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழாவது இலக்கத்திலும் சஹேஹுத் தரதீபில் இரண்டாயிரத்தி நானூத்தி இருபதாவது இலக்கத்திலும் இந்த ஹஜீஸை காணலாம் இது போக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சில செய்திகளையும் சொல்கின்றார்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கட்டும் குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக சுப்ஹானல்லாஹும்ம இல்லாஹ இல்லா அன் தஸ்தகஃபிருக